Star online astro TV உன்னை சுற்றி நடக்கும் சம்பவங்களை உற்றுப்பார். நீ யார் என்று உனக்கு தெரியும்.
தீதும் நன்றும் பிறர் தரவாரா, பிறர் தரவாரா.
வாஸ்து வந்து எல்லாத்துக்கும் தெரியும். நீங்கள் இது வரைக்கும் காலையிலேருந்து யாருமே தொடாத சப்ஜெக்டு வாஸ்து. யாருமே அதை தொடலை, யாருமே அதை தொடலை. இப்போது நம்ம மாடர்னாக இப்போ மாடர்ன் எராவில் இருக்கிறோம், அதாவது நவீன யுகத்தில் இருக்கிறோம். சார், நவீன யுகத்தில் இருக்கிற எதுக்கு சார் வாஸ்து? அங்கே தான் இருக்குது விஷயமே. வாஸ்து வந்து பார்க்காத, வாஸ்து அமைப்பு இல்லாத வீடு வந்து எவ்வளோ பாதிப்பை தரும் தெரியுங்களா? அந்த குடும்ப தலைவனும் பாதிக்கும், அந்த குடும்பத்தின் தலைமகனையும் பாதிக்கும். ஒரு இல்லற வாழ்க்கையில் ஒரு சுகமில்லாத வாழ்க்கையை கொண்டு போய் விட்டுறோம். அந்த வாஸ்து என்பது லக்னத்திற்கு 4ஆம் இடம் சம்பந்தப்பட்டது அப்படின்னு பொதுவாக சொல்லப்படுது. அந்த வகையிலே நவீன வாஸ்து பற்றிய விளக்கமான விரிவான உரையை இங்கே நமக்கு நமது இந்த சங்கத்தினுடைய பொருளாளர் சதீஷ்குமார் அவர்கள் உங்களுக்கு வழங்க இருக்கிறார். ஐயா வாங்க, அவர் உங்களிடையே பேசுவார்.
அனைவருக்கும் வணக்கம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் நிலம்பெறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை நாணக் கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஆத்தாளே எங்கள் அபிராம வல்லியே, அண்டமெல்லாம் பூத்தாளே, மாதுளம்பூ நிறத்தாளே, புவியடங்க காத்தாளே, அங்குச பாசாங்குசமும் கரும்பும் வில்லும் சேர்த்தாளே, முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கில்லையே. ஸோ நான் இன்னைக்கு வந்து வாஸ்துல வந்து எந்த திசையில் வந்து வீடு கட்டலாம் அப்படின்னு சொல்லி வந்து பேச போகிறேங்க. இப்போ எல்லாருமே வந்து வீடு கட்டுவோம். ஆனால் வந்து ரோடு பேஸ் அதை பார்த்து வீடு கட்டுறதா வந்து சிறப்புங்க. நீங்கள் எந்த திசையில் வேணாலும் வீடு கட்டலாம். கிழக்கு, வடக்கு, தெற்கு, மேற்கு 4 திசையிலையும் வந்து நீங்கள் வந்து வீடு கட்டலாம். ஆனால் கிழக்கும் வடக்கும் மட்டும் உங்களுக்கு வந்து நல்ல பலனை வந்து கொடுக்கும். இது எல்லாத்துக்குமே ஓரளவு தெரியுங்க. நல்ல பலனை வந்து அந்த கிழக்கும் வடக்கும் ஒரு 100% கொடுக்கும். தெற்கும் மேற்கும் வந்து ஒரு 80% வந்து கொடுக்குங்க உங்களுக்கு வந்து. ஆனால் அதுவும் வந்து ஒரு நற்பலன் தான், நல்ல பலன் தான் வந்து கொடுக்குங்க. தீமையான பலன்களை வந்து கொடுக்காது. நம்ம எல்லாமே ஜென்ரலாக கிழக்கு பார்த்து கட்டுறோம், வடக்கு பார்த்து கட்டுறோம். ஆனால் கடை வச்சா மட்டும் நம்ம வந்து என்ன பண்ணுறோம்னா, தெற்கு பார்த்தாப்புல கடையாக இருந்தால் ரோடு எங்கே இருக்கோ அதை பார்த்து வந்து கடை கட்டுறோம். ஏன்னா கடை வந்து டெவலப் ஆகாது, வியாபாரம் ஆகாது. அதனால வந்து நம்ம வந்து அப்படி பண்ணுறோம். வீடும் அதே தான். வீடும் வந்து நல்லா, அதாவது வீதி வந்து தெரியணுங்க. நீங்கள் தெற்கு பார்த்த மனையாக இருந்தாலும் தெற்கு பார்த்து வீடாக கட்டுறது வந்து சிறப்பு. மேற்கு பார்த்து இருந்தால் மேற்கு பார்த்து கட்டுவது வந்து சிறப்பு. அதாவது தெற்கு பார்த்து கட்டினீங்கன்னா அதோட உச்ச பகுதியில் வந்து வச்சுக்கோணுங்க. மேற்கு பார்த்து கட்டினீங்கன்னா அந்த உச்ச பகுதியில் வந்து தலைவாசல் வந்து வச்சுக்கிறது வந்து சிறப்புங்க. சரிங்களா? ஸோ இப்போது நம்ம ஜாதகப்படி எல்லாத்துக்குமே தெரியுங்க. மேச ராசி வந்து கிழக்கு திசை, ரிஷப ராசி வந்து தெற்கு திசை, மிதுன ராசி வந்து மேற்கு திசை, கடக ராசி வந்து வடக்கு. ஸோ இதுதான் வந்து பேஸ். கிழக்கு, தெற்கு, மேற்கு, வடக்கு. இதே தான் அப்படியே வாஸ்துலையுமே. மேசமு ரிஷபமு கிழக்கு திசை, கடகமு சிம்மமு தெற்கு திசை, துலாமு விருச்சகமும் மேற்கு திசை, மகரமு கும்பமு வடக்கு திசை. அவ்வளோதான். ஜோதிடம் தெரிஞ்சால்தான் அதுல இருந்தே தான் வர்றதான். கிழக்கு, தெற்கு, மேற்கு, வடக்கு. அப்போது மேசம் ரிஷபம் கிழக்கு, கடகம் சிம்மம் வந்து தெற்கு, துலாம் விருச்சகம் வந்து மேற்கு, மகரம் கும்பம் வந்து வடக்கு. அப்போது அந்த மூளை 4 மூளை வந்து நம்ம சொல்கிறோங்களே. இப்போது மிதுன வீடு, மிதுனம் அப்படிங்கிறது கிழக்கும் தெற்கும் சேர்ந்த பகுதி. அப்போ அது வந்து தென்கிழக்கு பகுதி. மிதுனம் அப்படிங்கிறது தென்கிழக்கு பகுதி. அடுத்தது பார்த்தோம்னா கன்னி. கன்னிங்கிறது பார்த்தோம்னா தெற்கும் மேற்கும், தென்மேற்கு. அதனால தான் நம்ம வந்து கன்னி மூலை அப்படின்னு வந்து சொல்கிறோம். கன்னி ராசி, கன்னி மூலை, இதெல்லாமே வந்து மேட்ச் ஆகுங்க. ஜோதிடம் தெரிஞ்சால் தான் நம்ம வந்து வாஸ்து நிறைய பேர் பார்க்குறாங்க. ஆனால் ஜோதிடம் தெரிஞ்சு வாஸ்து பார்த்தாங்கன்னா அந்த பில்டிங், அந்த ஃபேமிலியில் என்ன பிரச்சனைன்னு வந்து ஈஸியாக வந்து ஐடென்டிஃபை பண்ண முடியுங்க. சரிங்களா? கன்னி, அதனால தான் வந்து கன்னி மூலை கணபதி அப்படின்னு வந்து சொல்கிறோம். ஸோ அங்கே வந்து புதன், புதன் அப்படின்னு பார்த்துட்டோம்னா நம்ம திதியில் பார்த்துட்டோம்னா பிரதமை, துதியை, திருதியை, சதுர்த்தி, பஞ்சமி, சஷ்டி, சப்தமி, அஷ்டமி, நவமின்னு சொல்லுவோம். அதில் பார்த்தோம்னா அந்த பிரதமை, துதியை, திருதியை, சதுர்த்தி. சதுர்த்தி தான் வந்து நம்ம வந்து விநாயகர் சதுர்த்தியாக வந்து கொண்டாடுறோம். அப்புறம் சதுர்த்தின்னு பார்த்தோம்னா அந்த பிரதமைங்கிறது ஞாயிற்றுக்கிழமை, துதியைங்கிறது திங்கக்கிழமை, திருதியை அப்படிங்கிறது வந்து செவ்வாய்க்கிழமை. அதாவது அச்சய திருதியை அப்படின்னு வந்து சொல்கிறாங்களே, அது வந்து செவ்வாய்க்கிழமை. சதுர்த்தி புதன், சதுர்த்தி புதன். அப்போ அந்த புதன் வந்து கன்னி மூலையில வந்து உச்சமாகிறார், மூலத்திரிகோணம் ஆகிறார். அதனால தான் அது வந்து கன்னி மூல கணபதி அப்படின்னு சொல்லி வந்து வச்சிருக்கிறாங்க. சரிங்களா? தனுசு பார்த்துட்டோம்னா அது வந்து வடக்கும் மேற்கும் சம்மந்தப்பட்டது, வடமேற்கு மூலை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மீனம் பார்த்துட்டோம்னா வடக்கும் கிழக்கும் சம்மந்தப்பட்டது, வடகிழக்கு மூலை. இதுதான் அந்த 12 கட்டத்தில் வந்து திசைகள் வந்து இப்படி தான் வந்து வாஸ்துல வந்து சொல்லுவாங்க. இப்போது மேச லக்னத்தில் வந்து ஒருத்தர் பிறந்திருக்காருங்க.
அவர் வந்து எந்த திசையில் வந்து வீடு கட்டலாம் அப்படின்னா அவருக்கு நாலாம் இடம். நாலாம் இடம் தான் நம்ம ஜோதிடத்தில் வண்டி, வீடு, வாகனம் இதெல்லாம் வந்து சொல்லுவாங்க. அப்போ நாலாம் இடம், நாலாம் இடங்கிறது என்னங்க, சந்திரன் வரும். ஸோ நம்ம பாரம்பரிய ஜோதிடத்தில் அது வந்து என்னன்னு சொல்லுவோம், வடக்கு திசை, கிழக்கு, தெற்கு, மேற்கு, வடக்கு அப்படின்னு வந்து வடக்கு திசைன்னு வந்து சொல்லுவோம். ஆனால் இப்போ இதில் பார்த்தோம்னா மேசம் அப்படிங்கிறது கிழக்கு, கடகம் அப்படிங்கிறது வந்து தெற்கு திசை வந்து வருங்க. தெற்கு திசைக்கு ஆப்போசிட் என்ன திசை இருக்குன்னா வடக்கு. அப்போது இவங்க வந்து கிழக்கு, தெற்கு, வடக்கு இந்த மூன்று திசையிலையும் வந்து வீடு கட்டலாம். மேற்கு திசையில் மட்டும் இவங்க வந்து அவாய்ட் பண்ணிக்கிறது வந்து நல்லது. அடுத்தது பார்த்தோம்னா ரிஷப லக்னம். ரிஷப லக்னத்துக்கு பார்த்தோம்னா நாலாம் அதிபதி வந்து சிம்மமாக வந்து வருங்க. அப்போது இதுவும் அதே தான். ரிஷபம் அப்படின்னாலே அது வந்து கிழக்கு திசையை குறிக்கும், சிம்மம் அப்படிங்கிறது தெற்கு திசையை குறிக்கும், அதுக்கு ஆப்போசிட். இப்போ மேசம், ரிஷபம் இந்த ரெண்டு லக்னக்காருமே வந்து கிழக்கு, தெற்கு, வடக்கு இந்த மூன்று திசையிலையும் வந்து வீடு கட்டுறது வந்து சிறப்புங்க. அடுத்தது வந்து மிதுன லக்னம். மிதுன லக்னத்துக்கு நாலாம் அதிபதி அப்படிங்கிறது கன்னியா வந்து வருவாருங்க. நம்ம அதை வந்து தெற்கு திசையாகவும் வடக்கு திசையாகவும் வந்து எடுத்துக்கிறது வந்து சிறப்பு. அப்போ இவங்க வந்து தெற்கு திசை வீடும் வடக்கு திசை வீடும் வந்து கட்டுறது வந்து சிறப்பாக வந்து அமையுங்க. அடுத்தது கடக லக்னம். கடக லக்னத்துக்கு பார்த்தோம்னா நாலாம் அதிபதியாக வந்து துலாம் வந்து வருங்க. கடக லக்னங்கிறது தெற்கு திசையை வந்து குறிக்கும். அதாவது வாஸ்துல வந்து தெற்கு திசையை வந்து குறிக்குங்க. துலாம் அப்படிங்கிறது பார்த்துட்டோம்னா அது வந்து மேற்கு திசையை வந்து குறிக்கும். இப்போ அந்த நாளுக்கு ஆப்போசிட் திசை வந்து கிழக்கு வந்து வருங்க. அப்போது தெற்கு, மேற்கு, கிழக்கு இந்த மூன்று திசையிலையும் வந்து இந்த கடக லக்னக்காரர்கள் வந்து வீடு கட்டுறது வந்து ரொம்ப சிறப்பான பலன்களை வந்து கொடுக்கும். அடுத்தது சிம்ம லக்னம். சிம்ம லக்னத்துக்கு பார்த்தோம்னா நாலாம் அதிபதி அது வந்து விருச்சகமாக வந்து வருங்க. சிம்ம லக்னத்துக்கு அது வந்து தெற்கு திசையை வந்து குறிக்கும். விருச்சகம் பார்த்தோம்னா அது வந்து மேற்கு திசையை வந்து குறிக்கும். அப்போ இவங்களும் வந்து கடக லக்னம், சிம்ம லக்னம் இவங்க வந்து தெற்கு, மேற்கு, வடக்கு இந்த மூன்று திசையில வீடு கட்டுறது வந்து சிறப்புங்க. மெயினாக வந்து இந்த மூன்று திசையில் வீடு கட்டினா அவங்களுக்கு வந்து நற்பலனில் வந்து கொடுக்கும். நிறைய பேர் வடக்கு பார்த்தும் கட்டுறாங்க. வடக்கு கிழக்கு வந்து காமன். ஸோ அது வந்து எல்லாத்துக்குமே பொதுவான காமன் வடக்கு கிழக்கு. அது போக நம்ம சைட்டு வந்து தெற்கு பார்த்து இருக்குது, மேற்கு பார்த்து இருக்குது அப்படின்னா இந்த சிம்ம லக்னக்காரு கடக லக்னக்காரு வந்து தெற்கு பார்த்தும் கட்டலாம், மேற்கு பார்த்து கட்டலாம், கிழக்கு பார்த்து கட்டலாம். இவங்களுக்கு வந்து சிறப்பான பலனில் வந்து கொடுக்குங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா கன்னி லக்னம்.
கன்னி லக்னத்துக்கு நாலாம் அதிபதி தனுசு. ஸோ கன்னி லக்னத்துக்கு வந்து நம்ம வந்து தென்மேற்கு மூலைன்னு வந்து சொல்லிக்கிறோம். அது வந்து நம்ம வந்து மேற்காக வந்து எடுத்துக்கலாம். ஸோ மேற்கும் வடக்கும் வந்து இவங்க வந்து மேற்கும் கிழக்கும் வந்து இவங்களுக்கு வந்து ஒரு நல்ல பலனில் வந்து கொடுக்கும். அடுத்தது வந்து துலா லக்னம். துலா லக்னத்துக்கு நாலாம் அதிபதி அப்படின்னா அது வந்து மகரம். அப்போது துலா லக்னக்காருக்கு பார்த்தோம்னா மேற்கும் வடக்கும் தெற்கு இந்த மூன்று திசையிலையும் வந்து கட்டுறது வந்து சிறப்பு. அதாவது நாலாம் அதிபதி மகரம் வந்து வடக்க குறிக்கும், துலாம் பார்த்தோம்னா அது வந்து மேற்கு வந்து குறிக்கும். அந்த வடக்குக்கு ஆப்போசிட் வந்து தெற்கு. அதனால இந்த மூன்று திசைகளும் வந்து இவங்களுக்கு வந்து ஒரு நல்ல பலனை வந்து கொடுக்கும். அதே மாதிரி தான் விருச்சிக லக்னத்துக்கு. விருச்சிக லக்னத்துக்கும் அது வந்து மேற்க குறிக்கும், நாலாம் அதிபதி வந்து வடக்க குறிக்கும், அதுக்கு ஆப்போசிட். அப்போ வந்து துலா லக்னம் விருச்சிக லக்னக்காரு பார்த்தோம்னா மேற்கு வடக்கு தெற்கு இந்த மூன்று திசையிலேயே வந்து வீடு கட்டுறது வந்து சிறப்பு. அடுத்து தனுசு லக்னம். தனுசு லக்னத்துக்கு நாலாம் அதிபதியாக வந்து மீனம் வந்து வருங்க. தனுசு வந்து வடக்க குறிக்கிறனால வந்து இது வடக்கும் தெற்கும் வந்து இவங்களுக்கு வந்து ஒரு நல்ல பலனில் வந்து இந்த தனுசு லக்னக்காருக்கு வந்து கொடுக்கும். அடுத்து மகரம் கும்பம். மகரம் கும்பம் பார்த்தோம்னா இது வந்து வடக்கு திசையை வந்து குறிக்கும். மகரம் கும்பத்துக்கு மகர லக்னத்துக்கு நாலாம் அதிபதி வந்து மேசமாக வந்து வருங்க. மேசம் அப்படிங்கிறது கிழக்கு திசையை வந்து குறிக்கும். அப்போது வடக்கு கிழக்கு மேற்கு இந்த மூன்றுமே வந்து இவங்களுக்கு வந்து ஒரு நல்ல பலனில் வந்து கொடுக்கும். அதே தான் கும்ப லக்னத்துக்கு வடக்கு கிழக்கு மேற்கு. ஸோ மகரம் கும்பம் வந்து வடக்கு கிழக்கு மேற்கு இந்த மூன்று திசையில வீடு கட்டினாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல சிறப்பான பலன்களை வந்து கொடுக்குங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா கடைசியாக மீன லக்னம். மீன லக்னத்தை வந்து அதுவும் வடக்க குறிக்கிறனால இவங்க வந்து வடக்கு திசையும் தெற்கு திசையும் வந்து இவங்களுக்கு நல்லா உகந்ததாக வந்து இருக்குங்க. ஸோ வடக்கு திசை நம்ம என்ன சொல்கிறோம்னா அது வந்து குபேர திசை அப்படின்னு வந்து சொல்கிறோம். கிழக்கு வந்து இந்திரனோட திசை அப்படின்னு வந்து சொல்கிறோம். தெற்கு வந்து யமனோட திசை, மேற்கு வந்து வருணனோட திசை அப்படின்னு வந்து சொல்கிறோம். ஸோ தெற்கு திசையில் அதனால தான் வந்து கால் நீட்டி படக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ இந்த திசை இந்த திசையிலெல்லாம் வந்து வீடு கட்டினீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து நல்ல பலனில் வந்து கொடுக்குங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து என்ன திசை நடக்குதோ அந்த திசையை நோக்கி போனீங்கன்னா உங்களுக்கு வளர்ச்சி வந்து கொடுக்கும். இப்போது சூரிய திசை நடந்தால் சூரியன் வந்து கிழக்கு பார்த்தாப்புல இருப்பாருங்க.
அப்போது கிழக்கு திசையை பார்த்து நீங்கள் வந்து உங்களுடைய இன்கம் வச்சிட்டீங்க, உங்களுடைய பொருளாதாரம், உங்களுடைய வேலை விஷயங்கள் வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல முன்னேற்றத்தை வந்து கொடுக்குங்க. அதே மாதிரி சந்திரன் அப்படின்னு பார்த்தோம்னா அது வந்து மேற்கு பார்த்தாப்புல இருக்குங்க. உங்களுடைய வீட்டிலிருந்து மேற்கு திசையை நோக்கி பயணிச்சிங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து ஒரு நல்ல முன்னேற்றத்தை வந்து கொடுக்குங்க. அதே செவ்வாய் பார்த்துட்டோம் அப்படின்னா செவ்வாய் வந்து தெற்கு திசையை வந்து குறிக்குங்க. அப்போது செவ்வாய் திசை நடந்தாலோ அவங்க வந்து தெற்கு திசையை நோக்கி பயணிச்சாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல பலனை வந்து கொடுக்கும். அடுத்தது புதன். புதன் பார்த்துட்டோம்னா அது கிழக்கு திசையை நோக்கி பயணிக்கணுங்க. குரு பார்த்துட்டோம்னா வடக்கு. ஸோ உங்களுடைய வீட்டிலிருந்து வடக்கு நோக்கி செல்லும் காரியங்கள் எல்லாம் வந்து சுபமாக வந்து முடியுங்க. அடுத்தது சுக்கிரன். சுக்கிரனை வந்து கிழக்கு. அப்போ சுக்கிரனை கிழக்கு திசை நோக்கி நீங்கள் பயணிச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சியை வந்து கொடுக்குங்க. சனி பார்த்தீங்கன்னா அது வந்து மேற்கு பார்த்தாப்புல இருக்கு. இப்போ மேற்கு திசையை பார்த்து உங்களுடைய அனைத்து விதமான வேலை, தொழில், முயற்சிகள் இதெல்லாம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு நல்ல முன்னேற்றத்தை வந்து கொடுக்குங்க. ராகு கேதுக்கு பார்த்தோம்னா அது வந்து தெற்கு திசையை நோக்கி பயணிக்கணுங்க. ஸோ இந்தந்த திசையிலெல்லாம் நோக்கி பயணிச்சிங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் வந்து நல்லா வந்து வெற்றி பெறலாங்க. அதே மாதிரி இப்போ நம்ம எல்லாருமே ஃபோன் நம்பர் வச்சுருப்பாங்க, வண்டி நம்பர் எல்லாமே வந்து வச்சுருப்பாங்க. இதெல்லாமே வந்து இந்த மனையடி சாஸ்திர நம்பரில் வச்சிட்டோம் அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து ஒரு நல்ல முன்னேற்றத்தை வந்து கொடுக்குங்க. ஸோ மனையடி சாஸ்திரம் அப்படின்னு பார்த்தோம்னா 6 அடி வந்து எந்த நம்பர் வேணாலும் வச்சுக்கலாம். ஸோ 6 அடி வரைக்கும் நம்ம எதையுமே வந்து பார்க்க மாட்டோம். 6 அடிக்கு மேலே தான் வந்து 7 அடி வந்து வைக்க மாட்டோம், 8 அடி வந்து வைப்பாங்க. 9 ஆகாது, 10, 11, 12, 13, 14, 15 வந்து ஆகாதுங்க. 16, 17 வந்து உத்தமம். 18, 19 வந்து ஆகாது. 20, 21, 22 வந்து வச்சுக்கலாம். 23, 24 வந்து ஆகாதுங்க. அதே மாதிரி 25 ஆகாது. 26லேருந்து 33 வரைக்கும் நம்ம எந்த நம்பர் வேணாலும் வந்து வச்சுக்கலாங்க. 34 ஆகாது. 35, 36, 37 இந்த 3 நம்பரும் வந்து வச்சுக்கலாம். 38 ஆகாதுங்க. 39, 40 ஆகாது. 41, 42, 43, 44 ஆகாது. 45, 50, 52, 54, 56, 60. ஸோ அது மாதிரி நம்ம 120 அடி வரைக்கும் வந்து சொல்லலாங்க. ஸோ இந்த நம்பரெல்லாம் வந்து உங்களுடைய மொபைல் நம்பர் கூட்டுத்தொகை கூட்டினீங்கன்னா இந்த மனையடி சாஸ்திரத்தில் இந்த நம்பர் வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்தை வந்து கொடுக்குங்க. அதே மாதிரி உங்கள் வண்டி நம்பரும் வந்து கூட்டுனீங்க அப்படின்னா இந்த நம்பரில் வந்து வரணுங்க. ஸோ ஒவ்வொருத்தரும் வந்து அந்த டிஎன்லேருந்தே கூட்டுவாங்க, ஒவ்வொருத்தரும் அந்த கடைசி 4 நம்பர் மட்டும் கூட்டுவாங்க. ஸோ அது உங்களோட விருப்பப்படி. ஆனால் டிஎன்லேருந்து கூட்டுறதா வந்து சிறப்பு. என்னதான் நம்ம அந்த சீரீஸ் தான் அப்படின்னாலும் அந்த டிஎன்லேருந்து அந்த போர்டவே கூட்டிடணுங்க. கூட்டி இந்த நம்பர் வருதா அப்படின்னு வந்து பார்க்கறது வந்து ரொம்பவே சிறப்புங்க. ஸோ இது மாதிரெல்லாம் உங்களுடைய வாழ்க்கை பயணத்தை வந்து மாற்றிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு லாபங்கள் வந்து கிடைக்குங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா தெருக்குத்து அப்படின்னு வந்து நம்ம சொல்கிறோம். இப்போது தெருக்குத்தில் அப்படின்னு பார்த்துட்டோம்னா வடகிழக்குலேருந்து வடக்கிருந்து வர்ற குத்தல் வந்து நல்ல குத்தல், வடக்கிருந்து வடகிழக்கில் வந்து குத்துற குத்தல் வந்து நல்ல குத்தல் அப்படின்னு வந்து சொல்லாங்க. அதே மாதிரி கிழக்குலேருந்து வடக்க வந்து குத்துற குத்தல் வந்து நல்ல குத்தல் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஆனால் மெயினாக வந்து குத்தல் அப்படிங்கிறது வந்து வரவே கூடாதுங்க. எந்த திசையிலிருந்து வந்து ஒரு வீட்டையோ இல்லை ஒரு நீங்கள் கடை வச்சிருந்தீங்க கடையோ குத்தக்கூடாதுங்க. ஸோ குத்தல் அப்படி வந்துச்சு அப்படின்னாலே அது வந்து விநாயகர் வைக்கணும், இல்லைன்னா வந்து சூளம் வந்து வைக்கணுங்க, வேலாட்டாக வந்து வைக்கணும். ஸோ நம்ம இன்னைக்கு லஞ்சு சாப்பிட்டோம் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு சூளம் வந்து வச்சுருப்பாங்க, இது அந்த பக்கம் ஆப்போசிட்லேயும் வந்து வச்சுருப்பாங்க. ஸோ இது வந்து குத்தல் அப்படிங்கிறனால வந்து ஒரு வேல் வந்து வச்சுருக்கிறாங்க, ஒரு சூளம் வந்து வச்சுருக்கிறாங்க. அதே மாதிரி வட மேற்கில் பார்த்தோம்னா வடக்குலேருந்து மேற்கில் வந்து குத்தல் வந்து ஆகாதுங்க. மேற்கிலிருந்து வடக்கு குத்தல் ஆகும், வடக்குலேருந்து வட மேற்கில் வந்து குத்தல் வந்து ஆகாதுங்க. மேற்கிலிருந்து வடக்கு வந்து குத்தல் ஆகும், வடக்குலேருந்து வடமேற்கில் வந்து குத்தல் வந்து ஆகாதுங்க. அது வந்து ஒரு கெட்ட குத்தல் அப்படின்னு வந்து சொல்லாங்க. அதே மாதிரி தென்கிழக்கில் பார்த்துட்டோம்னா தெற்கிருந்து வர்ற குத்தல் வந்து நல்ல குத்தல், கிழக்கிருந்து வர்ற அந்த தென்கிழக்கு குத்துச்சுன்னா அது வந்து ஒரு கெடுதல் பலனை வந்து கொடுக்கும். தென்மேற்கில் வந்து எக்காரணத்தை கொண்டு குத்தல் வரவே கூடாதுங்க. எந்த திசையிலிருந்து தெற்குலேயும் வரக்கூடாது, மேற்குலேயும் வந்து வரக்கூடாதுங்க. மெயினாக வந்து குத்தல் அப்படிங்கிறதே வந்து ஆகாதுங்க. குத்தல் வந்தாலே வந்து பிரச்சனை தான். குத்தல் இல்லாத நம்ம வந்து வீடு கட்டிக்கிறதா வந்து சிறப்புங்க. சரிங்களா? ஸோ ஒவ்வொருத்தரும் வந்து இந்த திசையில் வீடு கட்டுனீங்கன்னா உங்களுக்கு நல்ல வாழ்க்கை அமையும் என்று கூறி எனக்கு இந்த வாய்ப்பினை நல்கிய தென்னிந்திய ஜோதிட ஆராய்ச்சியாளர்கள் பேரமைப்பின் தலைவர் ஸ்ரீராம் ஐயா அவர்களுக்கும் மற்றும் ஏனைய நிர்வாகிகள் அனைவருக்கும் இங்கு கூடியிருக்கும் ஆண்டோர்கள் சான்றோர்கள் அனைவருக்கும் என் நன்றியினை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய சிற்றுரையை இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். என்னுடைய பெயர் மீனம் சதீஷ், குன்னத்தூர்லேருந்து வரேங்க.
என்னுடைய ஃபோன் நம்பர் 8248909871, 82 48 90 98 71. நன்றிங்க.
நல்ல சிறப்பான முறையில் வாஸ்து பற்றிய குறிப்புகளும் எண் கணிதத்தை பற்றிய குறிப்புகளும் நமக்கு அள்ளி தந்த தென்னிந்திய ஜோதிட ஆராய்ச்சியாளர்கள் பேரமைப்பினுடைய பொருளாளர் உயர் திரு மீனம் சதீஷ் அவர்களுக்கு சங்கத்தின் துணை செயலாளர் நிர்வாக கமிட்டி அங்கத்தினர் உயர் திரு குமரவேல் அவர்கள் பொன்னாடை போற்றி கௌரவிப்பார்.